இன்றைய ராசி பலன்கள். புதன் 17 ஜனவரி 2024. மேஷம் பொது பலன்கள். இன்றைய செயல்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அமைதியின்மை காரணமாக நீங்கள் கவனத்திலிருந்து விலக நேரலாம். வேலை, தொழில். உங்கள் பணிகளை மேற்கொள்ளும் போது உணர்ச்சி வசப்படுவீர்கள். இத்தகைய போக்கை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. காதல், திருமணம். இன்று உங்கள் துணையுடனான உறவு சிறப்பாக இருக்காது. இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணம், நிதி நிலைமை. இன்று நிதி நிலைமையில் வளர்ச்சி காணப்படாது. குடும்பத்திற்காக தேவையற்ற செலவுகள் செய்ய நேரும். ஆரோக்கியம். இன்று உங்களிடம் அமைதியின்மை உணர்வு காணப்படும். இதனால் முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மகிழ்ச்சியாக இருக்க முயலுங்கள். இதனால் ஆரோக்கியமாக இருக்கலாம். ரிஷபம் பொது பலன்கள். இன்று உங்களுக்கு சாதகமான நாள். உங்களின் அனுசரணையான தகவல் தொடர்பு திறமை காரணமாக நற்பலன்களை பெறுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல முடிவை எடுக்கலாம். அது உங்களை முன்னேற்றும். வேலை, தொழில். உங்களுக்கு பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு நன்மை அளிக்கும். உங்கள் பணிகளை திறமையாக மேற்கொள்வீர்கள். காதல், திருமணம். இன்று காதலுக்கு உகந்த நாள். உங்கள் துணையுடன் தரமான நேரத்தை பகிர்ந்து மகிழ்வீர்கள். பணம், நிதி நிலைமை. இன்று பண வரவிற்கு சிறந்த நாள். உங்கள் சேமிப்பிற்காக போதிய அளவு பணம் ஒதுக்க உங்களால் இயலும். ஆரோக்கியம். உங்களின் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். மிதுனம் பொது பலன்கள். இன்று நீங்கள் நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீர்கள். எனவே வெற்றிகரமான நாளாக அமையும். இன்று நன்கு சம்பாதிப்பீர்கள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் லாபகரமான செயல்களை செய்வீர்கள். வேலை, தொழில். உங்கள் பணி உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்கள் பணியை மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். அவர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். காதல், திருமணம். உங்கள் தாயுடன் நல்லுறவு காணப்படும். உங்கள் பெற்றோருடனான உறவில் திருப்தி காணப்படும். பணம், நிதி நிலைமை. இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நீங்கள் பணத்தை அனுபவித்து மகிழ்வீர்கள். ஆரோக்கியம். இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சினை ஏதும் இருக்காது.
தியானம் மேற்கொள்வது பயனுள்ளதாக இருக்கும். கடகம் பொது பலன்கள். இன்று மந்தமான நாளாக இருக்கும். நீங்கள் இறை நாட்டம் கொண்டு பக்தியில் ஈடுபடுவீர்கள். வேலை, தொழில். இன்று பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். காதல், திருமணம். உங்கள் துணையுடன் நட்பாக நடந்து கொள்வது சிறந்தது. நல்ல புரிந்துணர்வின் மூலம் இருவரும் நெருக்கமாகலாம். பணம், நிதி நிலைமை. இன்று ஆரோக்கியமான நிதி நிலைமை காணப்படாது. கூடுதல் செலவுகள் சந்திக்க நேரும். இதனால் உங்களுக்கு வருத்தம் ஏற்படும். ஆரோக்கியம். இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படாது. கால் வலி மற்றும் தோள் வலி போன்ற பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிம்மம் பொது பலன்கள். இன்று கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்கள் இலக்குகளை அடைய முடியாதபடி சில உணர்வுகள் உங்களிடம் காணப்படும். வேலை, தொழில். உங்களின் முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்க பெறாத காரணத்தால் உங்கள் பணியை பற்றிய கவலை காணப்படும். காதல், திருமணம். இன்று காதலின் அன்பும் வனப்பும் குறைந்து காணப்படும். உங்கள் அன்பை முறையாக வெளிப்படுத்த இயலாது. பணம், நிதி நிலைமை. பணப்புழக்கம் சுமாராக இருக்கும். இன்று அதிக செலவுகளை சந்திக்க நேரலாம். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி அல்லது இருமல் போன்ற பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னி பொது பலன்கள். இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். நீங்கள் சில முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்கள் சமயோசித புத்தியால் இன்றைய நாளை உற்சாகமாக ஆக்குவீர்கள். வேலை, தொழில். உங்கள் மேலதிகாரிகளிடமிருந்து எதிர்பாராத அனுகூலங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதனால் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் காணப்படும். காதல், திருமணம். உங்கள் துணையுடன் நகைச்சுவையாக பேசுவீர்கள். இதனால் இருவரும் நெருக்கமாவீர்கள். பணம், நிதி நிலைமை. உங்களிடம் இருக்கும் பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் சேமிப்பை மேம்படுத்த இயலும். ஆரோக்கியம். இன்று நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்களின் உடல் மற்றும் மனநிலை சிறப்பாக இருக்கும். துலாம் பொது பலன்கள். உங்கள் நம்பிக்கையான அணுகுமுறையும் உங்களின் சிறந்த முயற்சியும் உங்களுக்கு இன்று அதிர்ஷ்டத்தை பெற்று தர போதுமானதாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வேலை, தொழில். பணியிடச் சூழல் சீராக யாருக்கும். நீங்கள் சிறப்பாக பணியாற்றி தரமான பணிகளை வழங்குவீர்கள். காதல், திருமணம். உங்கள் தந்தையின் நல்லாதரவு கிடைக்க பெறுவீர்கள். உங்கள் பெற்றோருடன் நல்லுறவு கொண்டு மகிழ்வீர்கள். பணம், நிதி நிலைமை. இன்று அதிக அளவில் பண வரவு காணப்படும்.
கடனுக்கான அனுமதி கிடைக்க பெற்று அதன் மூலம் பண வரவு காணப்படும். ஆரோக்கியம். இன்று உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். விருச்சிகம் பொது பலன்கள். இன்று பாதகமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் நீங்கள் எந்த செயலையும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டும். இசை கேட்பது அல்லது வேறு பொழுது போக்கு நிகழ்ச்சிகளில் உங்கள் மனதை ஈடுபடுத்துங்கள். வேலை, தொழில். கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் செய்ய நேரலாம். எனவே பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். காதல், திருமணம். உங்கள் மனதில் காணப்படும் தவறான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையுடன் விரும்பத்தகாத தருணங்களை எதிர்கொள்வீர்கள். பணம், நிதி நிலைமை. இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற விஷயங்களுக்காக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியம். தோல் வலி மற்றும் தோல் எரிச்சல் போன்ற பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தூக்கமின்மையே இதற்கு காரணம். தனுசு பொது பலன்கள். பல சௌகரியங்கள் காணப்பட்ட போதிலும் நீங்கள் பதட்டமாக உணர்வீர்கள். இதனை சமாளிக்க நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இன்று அமைதியின்மை உணர்வை தவிர்க்க வேண்டியது அவசியம். வேலை, தொழில். நீங்கள் பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணிகளை கவனமாக கையாள வேண்டும். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்காது. காதல், திருமணம். உங்கள் துணையுடன் உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள இயலாது. இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணம், நிதி நிலைமை. இன்று அதிக செலவுகள் காணப்படும். பண இழப்பிற்கான வாய்ப்பும் உள்ளது. ஆரோக்கியம். உங்கள் தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரலாம். இது உங்களுக்கு சற்று கவலை ஏற்படுத்தும். மகரம் பொது பலன்கள். இன்று வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும் நாள். அனுசரித்து போகும் அணுகுமுறை மூலம் இன்று செயல்களை எளிதாக மேற்கொள்ளலாம். இன்று உங்களிடம் தைரியம் நிறைந்து காணப்படும். வேலை, தொழில். நீங்கள் கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். பணி சம்பந்தமான குறுகிய பயணம் மேற்கொள்ள நேரும். காதல், திருமணம். உங்கள் துணையுடன் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது. பணம், நிதி நிலைமை. இன்று நிதி வளர்ச்சி சீராக இருக்கும். உங்கள் பணத்தை சேமிப்பதன் மூலம் பணத்தை பாதுகாப்பீர்கள். ஆரோக்கியம். இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் திடமாக காணப்படுவீர்கள். மீனம் பொது பலன்கள். இன்று உங்கள் சௌகரியங்கள் மற்றும் மகிழ்ச்சியை அதிகரிக்கும் விருப்பங்கள் உங்களிடம் காணப்படும்.
சில முக்கிய முடிவுகளை எடுக்க நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். வேலை, தொழில். பணியிடத்தில் கூடுதல் பணிகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்கள் பொறுப்புகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். காதல், திருமணம். காதலில் அமைதியின்மை உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் கருத்துக்களை உங்கள் துணையிடம் பகிர்ந்து கொள்ள தயங்குவீர்கள். பணம், நிதி நிலைமை. வீடு கட்டுதல் அல்லது புனர் நிர்மாணம் செய்வதற்கு பணம் செலவு செய்ய நேரலாம். இதனால் கூடுதல் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படும். இது பயனுள்ள முதலீடாக இருக்கும். ஆரோக்கியம். இன்று நீங்கள் மிகவும் ஆரோக்கியமாக உணர்வீர்கள்.